உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுது எழு என் மனனே. பேரன்புமிக்க ஆஸ்திக அன்பர்களே, இன்றைய நாள் பாசுரம் 24வது. அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி. சில சமயத்தில் பெரிய பெரிய மனுஷங்கிட்ட உதவி கேட்க நாம் செல்கிறோம். அவளை பார்த்த மாத்திரத்திலே கண்ணனை கண்ட குசேலன் போல வந்த காரியத்தை மறந்தே போடுவோம். அந்த நிலைதான் யாதவ சிங்கத்தை, யசோதை இளசிங்கத்தை துயிலெழுப்பி சீரிய சிங்காதனத்திலிருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்து அருள பிரார்த்தித்த ஆயர் சிறுமியர்களின் வேண்டுகோளின்படி அத்தாணி மண்டபத்திற்கு எம்பெருமான் எழுந்தருள கண்ணனுடைய நடை அழகிலே மீமறந்து ஆயர் சிறுமியர்கள் அவனை புகழ்ந்து பாடுவதில் ஈடுபட்டு தாங்கள் வந்த காரியத்தை மறந்து அவனை போற்றி பாட ஆரம்பித்துட்டார்கள். அன்று உலகமளந்தாய் அடி போற்றி என்று அவனை புகழ்ந்து பாட ஆரம்பித்தார்கள். இப்பாசுரத்திலே இவர்கள் பிரார்த்தித்தபடியே கண்ணன் திருப்பள்ளி அறையிலிருந்து எழுந்து திவ்ய ஆஸ்தான மண்டபத்தை அடைந்து கன்னியர்கள் அந்த நடையழகில் ஈடுபட்டு தம் வேண்டுகோள காரியத்தை அறவே மறந்து மங்களாசாசனம் பண்ணுகிறார்களே என வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை வியந்து போற்றுகிறார். நடைமுறையில் பெருமாள் நமக்கு இது வேணும் அது வேணும் என்று பிரார்த்திக்கிறோம். ஒரு காரியம் ஆகணும்னா, பகவானே எனக்கு இது பண்ணணும் அது பண்ணணும், இந்த குழந்தைக்கு கல்யாணம் எப்படி ஆகணும் அது ஆகணும் என்றெல்லாம் குழந்தை நல்லா அப்படியே பாஸ் பண்ணணும் என்றெல்லாம் 108 பிரச்சனை வரும், கொழுக்கட்டை பண்ணுறேன் அது பண்ணுறேன் நிவேதனம் பண்ணுறேன் என்றெல்லாம் பிரார்த்திப்போம். ஆனால் பெரியாழ்வார் நசிதார் தனக்குன்னு எதுவும் கிடைக்கல, எம்பெருமானிடம் வியாபிக்கல, தான் முக்தி அடைய வேண்டும்னு கேட்கல. எம்பெருமானை பார்த்தார். பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்துவத வேண்டிய வேதங்களோடு விரைந்து கிழியறுத்து யானை மேலே உட்கார்ந்து பவனி வர கண்டு ஒரு குழந்தை நல்ல ப்ரைஸ் வாங்கும்போது அப்பா அம்மா அந்த குழந்தைய ப்ரைஸ் வாங்குறத பார்க்கறதுக்கு போவது போல எம்பெருமான் தாயாருடன் கருட வாகனத்திலே காட்சியளித்தான். தன்னுடைய பிள்ளையாகிய பெரியாழ்வார் வருகிறார், பாண்டியன் கொண்டாடுற பட்டர்பிரான் என்ற விருது பெற்று வருகின்றான் என்று மகிழ்ச்சியிலே கருடனிலே வாகனத்திலே வருகின்றார். இதை கண்டுவிட்டார் பெரியவர். இவனுக்கு இப்போ இருக்கக்கூடியதுவோ கம்சாதிகள் இருக்கக்கூடியது, ராவணாதிகள் இருக்கக்கூடியது. இப்படிப்பட்ட நிலையிலே துஷ்டர்கள் இருக்கக்கூடிய நிலையிலே எம்பெருமான் வந்து அவனுக்கு கண்ணத்தில் பட்டுவிடப் போகிறதே என்ற நிலையிலே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோழி மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவெண்ணி ஆயிரம் பல்லாண்டு வடிவானின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் தொடராழியம் பல்லாண்டு படபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்சஜன்யமும் பல்லாண்டே என அவனுக்கு மங்களாசாசனம் பாட ஆரம்பித்தார். மிகப்பெரிய ஆலமரமானாலும் அதனுடைய ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு கிளைக்கும் தண்ணி, ஆஹா அந்த பூ கொடணும், அந்த இலை கொடு என்றெல்லாம் சொல்றதில்ல. வேர்பகுதியில் விட்டு விட்டால் தண்ணீர் ஊற்றினாலே மரத்தின் எல்லா பகுதிகளுக்கும் சென்றுவிடும். அது நீர் பரவி மரம் செழித்து வளரும். அதுபோல வேர் முதலாய வித்தாய என ஆழ்வார் கூறியபடி உலகத்துக்கெல்லாம் வேறாயிருக்கின்ற எம்பெருமான் நன்றாக இருக்க வேண்டும் என பிரார்த்தித்து அவனுக்கு பல்லாண்டு பாடி மங்களாசானத்தை பாடி மற்றுமுள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்து அளவுதானன்றி பொங்கும் பரிவாலே விட்டது தன் பெற்றான் பெரியாழ்வார் என்னும் பெயர் என்பது போல பெரியாழ்வார் என்ற பெரும் மற்ற ஆழ்வார்களைக் காட்டிலும் பொங்கும் பரிவினாலே விட்டதித்தன் பெரியாழ்வார் என்னும் பெயரை பெற்றார். அதுபோல அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மேளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாள் எம்பெருமான நடையழகை கண்ட மாத்திரத்திலே அவனுக்கு கண்ணத்தில் பட்டுவிடப் போகிறதே என்ற நிலையிலே உலகமளந்த திருவடிகளுக்கும் ஆணிரை மீட்கச் சென்ற சமயம் எதிர்ந்த இடையூறுகளையெல்லாம் களைய வேண்டி ஏற்றிய நிலைகளுக்கும் மனத்துக்கினியவன் ராமன் தென்னிலங்கை கோமான் முழுவதும் நிற்கும் இலங்கை வரை நடந்து வந்த வீரக்கடல் திருவடிகளுக்கும் மங்களாசாசனம் என்று பாட ஆரம்பித்து விட்டாள்.
இந்த பாசுரம் போற்றி பாசுரம்னு சொல்லலாம். அன்று உலகமளந்தாய் அடி போற்றி, சென்னங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்னச்சகடமுதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி, குன்று உடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பயடுக்கும் நின் கையில் வேல் போற்றி என எல்லாரும் போற்றி போற்றின்னு போற்றி பாசுரமாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. பள்ளியறை துயிலெழுந்து பரமன் ஆயர் சிறுமியர்களின் வேண்டுகோள்படி சீரிய சிங்காதனத்தில் அமர்ந்து வருகிறான். அவன் நடையழகைக் கண்ட கோதை பிராட்டி தந்தை கூறிய வாமன அவதார நிகழ்ச்சியை நினைவுக்கு வர பெற்றவளாய் ஓரடியால் சாடுதைத்து உன்மலர்ச்சியவடி நினைவுக்கு வர ஓங்கி உலகளந்த உத்தமன் திருவடிதானே அன்று மூ உலகங்களையும் அளந்தது. அதனால் அந்த திருவடிக்கு அன்று உலகமளந்தாய் அடி போற்றி என்று பாடினார். உத்தமனின் திருவடிக்கு மங்களாசாசனம். அந்த திருவடி ராமாவதாரத்தில் சிற்றவை பணியால் ஆழுசூழ் உலகமெல்லாம் பரதனேயாள தாடிரும் தடைகள் தாங்கி தாங்கருந்த மேற்கொண்டு பூழ்வின் காணநன்னி புண்ணிய துறைகளாடி ராவண மதம் முடித்து 72 ஆண்டுகள் கழித்து அயோத்தி திரும்பது. அப்படிப்பட்ட திருவடிக்கு பல்லாண்டு என்று போற்றி பாட ஆரம்பித்தார். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி மற்றும் ஒரு மங்களாசாசனம். எல்லா ஆழ்வார்களும் பகவானுடைய திருவடிக்கும் அடி உதவுவது போல அண்ணந்தம் உதவ மாட்டான் என்று பழமொழி. ஆகவே திருவடி தான் உனக்கு பற்ற வேண்டும். பற்றுக பற்றற்றான் பற்றுனை அப்பற்றை பற்றுக பற்று விளக்கு. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அந்த திருவடிதான் நமக்கெல்லாம் வீடு பெற்று தரக்கூடியது. அற்றது பற்றுனில் உற்றது வீடு. மற்ற பற்றையெல்லாம் விட்டு அவனே சரணமடைந்து அவன் திரு அடியிலேயே சரணமடைந்தால் நாம் உய்வு பெறலாம். ஆகவே அமலாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்தவன் நிமலனின்மதன் நீதிவானவன் இழ்மதில் அரங்கத்தம்மான் கமலபாதம் என்று சொன்னவர் கமலபாதம் வந்து என் கண்ணுள்ள நோக்கின்றது. பகவான திருவடி தன் கண்ணை விட்டு அகலாக இருக்கின்றது. தருயுயரம் தராயேலின் தரணல்லால் தரணில்லை விரை கொழுவும் மலர்பழி சூழ் வித்துவ கோட்டம்மானே அருணத்தால் என்றதாய் அகற்றிடினும் மற்றவைடன் அருளந்தே அழுங்குழவி அதுவே போன்றிருந்தேனே.
ஆகவே திருவடியிலே பற்ற வேண்டும். நைமிசாரணத்தில் வந்து நின்று அடியேன் நாயடியேன் வந்து நின்னேன் நைமிசாரணத்தில் வந்தாய் என்று திருமங்கையாழ்வார் சொன்னார் அல்லவா? ஆனால் அப்படிப்பட்ட நிலையை திருவடி தாமரையை நாம் பற்ற வேண்டும். அந்த நாள் அந்த திருவடிக்கு ஒரு மங்களாசாசனம் பாடினான். இளமை காலத்தில் கண்ணன் செய்த அதிமானுஷமான லீலைகள், இயல்பிறந்த லீலைகள் நினைவுக்கு கோதைக்கு நினைவு வர, சரணமாகும் தனந்தாள் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் காட்டக்கூடிய திருவடிகளை தன்னை காக்கிறதா என சோதித்து பார்க்க வண்டி சக்கரத்தில் ஆவேசித்து வந்த சகடாசூரனை எட்டு உதைத்து மாளச் செய்தது. அந்த திருவடிக்கு ஓர் மங்களாசாசனம். பொன்னச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி என்று போற்றுகின்றாள். குடையும் செருப்பும் இல்லாமல் உடையும் கடியன் என்று ஊன்றும் வெம் பற்க பறக்கக்கூடிய அந்த வெங்கானத்திலே கால் நோவ ஆணிரை மீட்கச் சென்ற சமயம் தன்னை கொல்ல கம்சனால் ஏவப்பட்டு கன்று வடிவம் எடுத்து வந்த வத்சாசுரன் என்னும் அசுரனையே எரிதடியாக கொண்டு விழாமர வடிவில் வந்த கபிதாசுரனை அடுத்த அடியில் இருவரும் ஒரே சமயத்தில் மாளச் செய்தது. அதற்கோர் மங்களாசாசனம். கன்று குணிலாய் எரிந்தாய் கடல் போற்றி. வத்சாசுரனை எரிதடியாக கொண்டு கபிதாசுரன் மீது எரிந்து இருவரையுமே கொன்றொழித்தான் கண்ணன் என்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை அவர்கள். ஆணவம் தலைக்கேறினால் மானபங்கம் அடைவர். அகந்த கிழங்கை அகந்து எழுக்கும் தொடும்பர் உளக்கோவில் கொள்வன். அப்படிப்பட்டவன் அல்லவா எம்பெருமான். தான் என்ற ஆணவம் கொண்டு இந்திரன் தலைப்பட்ட அவனுடைய ஏவலால் 7 நாட்கள் விடாது மழை பொழிய தன்னை அண்டிய கோவலர்களை காக்க எப்பாடுடைய திருமாலவன் தன் செந்தாமரை கையினாலே அந்த கை விரல் ஐந்தனையும் கப்பாக மடுத்து மணி நெடுந்தோள் காம்பாக கொடுத்து கோவர்த்தமலையை குடையாக கொடுத்தான் என்றோ பிடித்தான் அல்லவா அவன். அத்தகைய இரக்க குணத்திற்கு போற்றிப்பாடு நினைக்கின்றாய் கோதை பிராட்டி. குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி என அவள் வாய் முணுமுணுக்கிறது. வெப்பன்றெடுத்து ஒர்க்கமின்றியே நிற்கும் மாசீர் கற்பன் வைகளே என நம்மாழ்வார் இதை அனுபவித்து பாடுகிறார்.
பல்லாண்டு பாடிய தந்தையின் அடியொற்றியே தையலாளும் எம்பெருமானின் சீலத்தை நினைந்து போற்றிப்பாட தன்னை மறந்து விட்டாள். கண்ணனின் நடையழகில் மனம் பறிகொடுத்த ஆயர் சிறுமியர்கள் தாம் வந்த காரியத்தை அறவே மறந்து போற்றி போற்றி என கூறிக்கொண்டிருக்க கண்ணன் பெருமான், ஏ சிறுமியர்களே, என்னை சிங்காசனத்தில் இருக்கச் செய்து நீங்கள் வந்த காரியம் எதற்கு என கேட்பதுதான் அப்போதான் உணர்வு வந்ததாம் அவர்களுக்கு. நின் கையில் வேல் போற்றி, கண்ணா நின் கையில் வேல் போற்றி என கூறியபடி எங்களுக்கு வேண்டுவதெல்லாம் உனக்கு குற்றேவல் செய்யும் பாக்கியத்தை தந்துள்ள வேண்டும். அந்த கைங்கரிய பிராப்தி தானே வைணவ நெறி இங்கே காட்டுகின்றாள். என்றென்றும் சேவகமே ஏற்றி பறைகொள்வான். அதுதான் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நம்மாழ்வார் சாதிக்கிறார். ஒழிவில் காலமிலெல்லாம் இடைவிடாத நிலையில எம்பெருமானுக்கே தோன்றும். ஏனால் நாராயணனே நமக்கே பரதருவான் என்று முதல் பாசுரத்திலேயே அறுதியிட்டு உறுதியாக சொன்னவள் அல்லவா? ஆகவே அந்த எம்பெருமானுக்கே நாம் ஆட்சி செய்ய வேண்டும். பரதரக்கூடியவன் வந்தான், மோட்ச சாம்ராஜ்யத்தை மோட்ச சாம்ராஜ்யத்திற்கு உரிமை உடையவன் அவன்தான். அவனுடைய பிடியை நாம் பண்றோம். என்றென்றும் சேவகமே, அவனுக்கு தொண்டு செய்வதே பிராப்தி. பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம், என்றென்றும் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம். இதுதான் இந்த பாசுரத்திலே மைய கருத்து. ஒழுவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் என நம்மாழ்வார் கூறியது போலவே என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் கைங்கரியம் பிராப்தி ஈடேறவே நாங்கள் குழுமியுள்ளோம் என்று பதில் உரைத்தார். ஒரு தன் வாழ்நாளில் அடையக்கூடிய பெரும் பேறு என்று இதுதான் என வியாக்கியான சக்கரவர்த்தி விளம்புவார். எனவே இந்த பாசுரத்தை நாமும் அனுசந்தித்து எம்பெருமானுடைய திரு அடிவுகளை போற்றி உய்வோமாக. அன்று உலகமளந்தாய் அடி போற்றி, சென்னங்கு தென்னிலங்கை சற்றாய் திரள் போற்றி, பொன்னச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று உணிலாய் இருந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் விண்கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏற்றிப் பறைகொள்வோம் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.